குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரம் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழனம் வினைகள் ஓயுமே. தங்களுக்கு தஞ்சமாயிருப்பதொரு வார்த்தையை அருளிச் செய்ய வேண்டும் என்று ஆளவந்தாரிடத்தில் கோஷ்டி பூர்ணரான திருக்கோஷ்டியூர் நம்பிகளும் மகாபூர்ணரான பெரிய நம்பிகளும் திருவரங்கப் பெருமாள் அரையரை முன்னிட்டு கொண்டு சென்று பிரார்த்தித்தார்கள். அப்பொழுது ஆளவந்தார் அருளிச் செய்தார், இங்கே கோவிலாழ்வாரை தஞ்சமாக நினைத்திருங்கள், அதற்கு கீழே வீணையும் கையுமாக இருக்கக்கூடிய திருப்பாணாழ்வாரின் திவ்ய திருமேனியை தஞ்சமாக நினைத்திருங்கள் என்று சொன்னார். அதாவது ரங்கநாதனிடத்தில் எப்படி பக்தி செலுத்த வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு வழிகாட்டியாக விளங்குபவர் திருப்பாணாழ்வாராம். அந்த திருப்பாணாழ்வார் பாடி வைத்த திவ்ய பிரபந்தத்தினால் அன்றோ ரங்கநாதனை பாதாதி கேசமாக அனுபவிக்கின்றோம். அடுத்தது திருமலையப்பனாம் ஸ்ரீனிவாசன். இங்கே இருக்கும் இந்த பெருமான் தான், இந்த ரங்கநாதன் தான் திருமலையிலே ஸ்ரீனிவாசனாக நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றான். மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்து அரவினணையான். இதைத்தானே திருப்பாணாழ்வார் பாடினார். மந்திபாய் வடவேங்கட மாமலை, கிளைக்கு கிளை தத்தித்திரிந்து தாவக்கூடியதான குரங்குகள் நிறைந்திருக்குமாம் திருவேங்கட மாமலையில். நாங்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கிறோம் என்று இருமாப்புடன் இருக்கும் அந்த தேவர்களை கீழே இறக்குகிறார் பெருமாள். நாங்கள் மிகவும் தாழ்ந்தவர்கள், நீசனே நிறைவுன்றிலேன், என்னை எப்படி சுவாமி, என்னப்பனே என்னப்பனே சர்வேஸ்வரா, நான் எப்படி உன்னை வந்து சேவிப்பவன் சேவிக்க முடியும், என்னை போன்ற சாமானியனுக்கு அத்தகையதொரு பாக்கியம் உண்டா என்று இளைத்து இருப்பவர்களை பெருமாள் கை தூக்கி மேலே வரச் செய்கிறானாம். கீழிருப்பவர்கள் மேலே ஏறுகிறார்கள், மேலே இருப்பவர்கள் கீழே இறங்குகிறார்கள். இப்படி இருவரும் சந்திக்கக்கூடிய இடம் ஜங்ஷன், சந்திக்கும் சந்திப்பு நிலையம் இல்லையா? மந்திபாய் வடவேங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் என்று கீழிருப்பவர்கள் மேலேயும் மேலே இருப்பவர்கள் கீழேயும் வந்து ஒருத்தருக்கொருத்தர் சந்திக்கும் இடமாக தான் அந்த திருவேங்கடமாமலை விளங்குகிறது.
ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரிணீ தடே ரமயா ரமமானாய. வைகுண்டத்தில் தனக்கு விரக்தி ஏற்பட்டு சச்ச வைகுண்டம் வேண்டாம், வைகுண்டத்தை காட்டிலும் உயர்ந்த இடமாக வெங்கடமாமலை விளங்குகிறது என்று நினைத்தவனாக ஸ்ரீனிவாசன் திருமலையப்பன் அந்த வைகுண்ட நாயகன் அந்த ஸ்ரீவைகுண்டத்தை விடுத்தான். மாயாவி பரமானந்தம் தெக்வா வைகுண்டம் உத்தமம் என்று மாயாவியான அந்த ஸ்ரீனிவாசன் வைகுண்டத்தை விட்டான். சுவாமி புஷ்கரணி தீரே, சுவாமி புஷ்கரணி கரையில் ஆனந்த நிலைய விமானத்தில் ஆனந்தமாக வசித்துக் கொண்டு வருகிறான். ஆனந்த நிலைய விமானத்தின் கரையில் ஆனந்தமாக அப்பெருமானுக்கு ஆனந்தம் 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 என்று மேலே மேலே பக்தர்கள் அவனை நாடி லட்சக்கணக்கில் வர வர ஆனந்தம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அப்பொழுது நினைக்கிறான் ஸ்ரீனிவாசன், அடடா, நாம் வைகுண்டத்தில் இருந்தால் இவ்வளவு பேர் வந்து சேவிப்பார்களா, இங்கே வந்ததனால் தானே சேவிக்கிறோம். ஆளவந்தார் அந்த ஸ்ரீனிவாசனுடைய பெருமையை அருளி செய்கிறார். அப்பொழுது குறும்பருத்த நம்பியை போன்று ஸ்ரீனிவாசனிடத்தில் பக்தி செலுத்த வேண்டும் என்பதாக ஒரு திருஷ்டாந்தம் அருளுகிறார். குறும்பருத்த நம்பியின் சரித்திரத்தை பார்க்கலாம். குறும்பருத்த நம்பி என்பவர் ஒரு குலாளர், அதாவது மண்பானை செய்பவர், குயவனார். அவர் ஸ்ரீனிவாசன் மீது மிகுந்த பக்தி பூண்டவர். தினந்தோறும் ஸ்ரீனிவாசனை சேவிப்பார். அது தவிர அவருடைய இல்லத்தில் மண்பானை செய்யும் குயவருடைய இல்லம் எப்படி இருக்கும்? மாட மாளிகையும் கூட கோபுரமா இருக்கும். மண்ணால் நான்கு சுவரு, அதற்கு மேலாக தென்னை மரக்கீற்றினாலே ஒரு ஓலை, ஒரு தடுப்பு. இப்படித்தான் அவருடைய இல்லம். எங்கும் மண் பானைகள் மொத்தம் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும். அதில் அந்த சுவற்றில் தன்னுடைய இல்லத்திலேயே ஒரு பிறை மாதிரி சிறியதான ஒரு இடத்தை சேர்ந்து பெருமாள் சன்னதி என்கிறோம் அல்லவா, மண்ணாலேயே திருவேங்கடமுடையானாம் ஸ்ரீனிவாசனுடைய பதுமை ஒன்றை செய்து வைத்திருந்தார். தினந்தோறும் தனக்கு தெரிந்த வகையில் பெருமாளுக்கு பூஜைகள் செய்வார். ஏதோ தனக்கு தெரிந்ததை அந்த பெருமாளுக்கு சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார். இப்படி பெருமாளை தினந்தோறும் சேவித்துக் கொண்டு ஸ்ரீனிவாசன் மீது பக்தி பூண்டவராய் இருக்கும் அந்த குறும்பருத்த நம்பி எதிலும் பற்றில்லாதவராக தான் செய்யும் அத்தனை காரியங்களும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசார்ப்பணம் என்பதாக ஸ்ரீனிவாசனுக்கே அர்ப்பணை செய்து வந்தார். தினந்தோறும் சக்கரத்தை சுழற்றி பானை செய்வது அவருடைய வழக்கம். பானைகள் செய்து முடித்தவுடன் அன்றைய தினம் வேலை முடிந்தவுடன் தன்னுடைய கைகளில் ஒட்டி இருக்கக்கூடிய களிமண்ணை வடித்து எடுத்து அதை மண்ணால் அப்படியே ஒரு புஷ்பமாக்குவாராம்.
இந்த கைகளில் வழித்து எடுக்கக்கூடிய மிகுதியான களிமண்ணை எடுத்து அதை ஒரு புஷ்பமாக்கி கை கால்களை அலம்புவதற்கு முன்பாக நேரடியாக தன் இல்லத்தில் தான் வைத்திருக்கக்கூடிய மண்ணாலான ஸ்ரீனிவாசனுடைய திருவடிவாரத்தில் ஓம் நமோ வெங்கடேஷாய என்று சொல்லி சமர்ப்பிப்பார். அவ்வளவுதான், அவரால் முடிந்தது அதுதான். இதன் நடுவே அங்கே ஸ்ரீனிவாசனுக்கு ஆனந்த நிலைய விமானத்தில் தினந்தோறும் உற்சவங்கள் விமரிசையாக நடைபெறுகின்றன. அதுவும் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் என்று உயர்ந்த பாத்திரங்களில் சம்பா அரிசி சாதம், நல்ல பசுமாட்டினுடைய பாலை கறந்து பகவானுக்கு பக்ஷங்கள் போஜ்யங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. தோமாலை சேவை என்று பெரிய பெரிய மாலைகள் அப்பெருமானுக்கு சாற்றப்படுகின்றன. இதெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காலம். தினந்தோறும் இரவு வேளையில் பெருமாளுக்கு சயனம் சமர்ப்பிப்பதற்கு முன்பாக, அதாவது பெருமாள் சயனாதிவாசம் என்று துயில் கொள்ளும் நேரம் உண்டல்லவா, நல்ல புஷ்பங்களினாலே பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வார்கள். அந்த தேசத்து அரசனும் பெருமாளை சேவித்துக் கொண்டிருப்பான். உயர்ந்த புஷ்பங்களினாலேயும் தங்க ஸ்வர்ண புஷ்பத்தினாலேயும் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வார்கள். இப்படி அர்ச்சனை செய்துவிட்டு சுவாமியை சேவித்துவிட்டு சயனத்தில் பெருமாளை சேவித்துவிட்டு அவரிடம் விடை பெற்றுக் கொண்டு எல்லோரும் வந்து விடுவார்கள். மறுநாள் காலையில் விஸ்வரூபம், கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததை என்று பெருமானிடத்தில் விஸ்வரூபம் சொல்லிக்கொண்டு சுப்பிரபாதம் சொல்லிக்கொண்டு அந்த சுப்பிரபாத சேவைக்காக உள்ளே நுழைந்தால் பெருமாளுடைய திருவடிவாரத்தில் மண்ணாலான பூக்கள் இருக்குமாம். என்ன இது, என்ன அக்கிரமம்! இத்தனை கட்டுக்காவல்களை மீறி யார் உள்ளே வந்து ஸ்வர்ண புஷ்பங்களையும் நல்ல உயர்ந்த பரிமளம் மிக்க புஷ்பங்களை எல்லாம் தள்ளிவிட்டு இந்த மண் புஷ்பத்தை பெருமாள் திருவடியில் சமர்ப்பிக்கிறார்கள்? இது யார் செய்த வேலை? இந்த வேலையை யார் அடாறு செய்கிறார்கள் என்று அரசன் கட்டுக்காவலுடன் மறுநாள் மறுநாள் என்று பார்க்க அத்தனை காவல்காரர்கள் கண் விழிப்புடன் இருந்தால் கூட பெருமாள் திருவடியில் மண்ணாலான புஷ்பம் வருவது நிற்கவே இல்லை. இது என்ன அதிசயம் என்று அரசனும் வியந்து பார்க்க அதற்கு பெருமான் அரசனுக்கு சொன்னான், இவை குறும்பருத்த நம்பியின் கைங்கரியம். அந்த குறும்பருத்த நம்பி பக்தியுடன் எனக்கு சமர்ப்பிக்கும் புஷ்பத்தை நான் உவந்து ஏற்றுக்கொள்கிறேன் என்றவுடன் தான் அரசன் உட்பட அனைவருக்குமே குறும்பருத்த நம்பியின் பெருமை புரிந்தது. ஆகையால் எவ்விதம் திருவேங்கடமுடியானிடத்தில் அச்சஞ்சலமான பக்தி செலுத்தக்கூடிய அந்த குறும்பருத்த நம்பியை நாம் எப்பொழுதும் நினைத்திருக்க வேண்டும் என்று ஆளவந்தார் கோஷ்டி பூர்ணராம் திருக்கோஷ்டியூர் நம்பிகளுக்கும் பெரிய நம்பிகளுக்கும் திருவரங்கப் பெருமாள் அரையரை முன்னிட்டு உபதேசம் செய்கின்றார். ஆனந்த நிலையத்தின் அரும்பொருளாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் நமக்கு குலதெய்வமாக, குலதனமாக, சர்வசிரேஷ்டதமமாக கலவு வெங்கடநாயகா என்று கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறானே, இந்த திவ்ய திருமேனி, குறும்பருத்த நம்பியின் கைங்கரியம் இவையெல்லாம் நமக்கு தஞ்சமாம். அதே போன்று ஆளவந்தார் கோவில், திருமலை என்னும் இரண்டு க்ஷேத்திரங்களை அருளிச் செய்தவர். மூன்றாவது க்ஷேத்திரமான பெருமாள் கோவிலில் பேரருளாளப் பெருமாளின் பிரபாவத்தை அருளிச் செய்கிறார். அயன் கண்ட அயமேத வேள்வி, அயன் பிரம்மதேவர், அவன் செய்த ஹயமேதம், ஹயமேதம் என்றால் அஸ்வமேத யாகம், அந்த அஸ்வமேத யாகத்தில் ஆவிர்பவித்தருளினவன் வரதன். வரதன் பக்திக்கு வசப்படுபவன், ஒரு பொழுதும் ஆடம்பரத்திற்கு வசப்படுபவன் இல்லை, பக்திக்கு வசப்பட்டு இருக்கக்கூடியவன். ஆகையாலே பக்தியினால் விளங்கும் அந்த வரதனை தன் பக்தியினாலேயே அனவரதம் தொழுதேத்திக் கொண்டிருக்கக்கூடிய திரு கச்சி நம்பிகளை இங்கே உதாரணமாக்கி காண்பிக்கிறார். ஆளவந்தாரின் பிரிய சிஷ்யர் திருக்கச்சி நம்பிகள். ஆனால் ஆளவந்தாரிடத்தில் வாய் திறந்து பேசாத வரதன் திருக்கச்சி நம்பிகளிடத்தில் பேசுகிறானே, இது ஆளவந்தாருக்கு தெரியாதா என்ன? ஆகையால் பேரருளாளனாம் அந்த பெருந்தேவி மணாளனை நீங்கள் தஞ்சமாக நினைத்திருங்கள். திருக்கச்சி நம்பிகளைப் போன்று நிஷ்டை பெற வேண்டும் என்று நீங்கள் அப்பெருமானை பிரார்த்தித்திருங்கள். இதுதான் நாம் உமக்கு தஞ்சமாக அருளிச் செய்யக்கூடியதான வார்த்தை. கோவிலாழ்வாராம் பெரிய பெருமாள், அவர் திருவடிக்கீழே வீணையும் கையுமாய் சேவை சாதிக்கக்கூடிய திருப்பாணாழ்வார். ஆனந்த நிலைய விமானத்துள்ளே அமர்ந்துரையும் திருவேங்கடமுடையான் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன், அந்த ஸ்ரீனிவாசனிடத்தில் பக்தி பாவத்துடன் விளங்கும் குறும்பருத்த நம்பிகள். புண்ணியகோட்டி விமானத்தின் நடுவில் விளங்கும் வரதன், அந்த வரதனிடத்தில் வார்த்தையாடும் வைபவாரிசயத்தை பெற்றவரான திருக்கச்சி நம்பிகள். இவர்களை, இந்த எம்பெருமானை நீங்கள் தஞ்சமாக நினைத்திருங்கள் என்று ஆளவந்தார் கோவில், திருமலை, பெருமாள் கோவில் என்னும் மூன்று திவ்யதேசங்களின் பிரபாவாதிசயங்களையும் மூன்று பாகவதோத்தமர்களுடைய பிரபாவங்களையும் சிஷ்யர்களுக்கு உபதேசம் செய்தார். அது தவிர திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் என்று அந்த மூன்று ரகசியத்தின் பொருளையெல்லாம் மூன்று திவ்யதேசங்கள் எம்பெருமான்கள் விஷயமாக ஆளவந்தார் சிஷ்யர்களுக்கு அருளிச் செய்தார். அவர்களும் ஆளவந்தார் திருவடியை தஞ்சமாக அடைந்திருக்கக்கூடிய நாம் என்ன பாக்கியம் செய்தோமோ என்று இருக்க, திருமேனி கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து கொண்டு வர ஆளவந்தார் இனியும் தாமதிக்கலாகாது என்று தீர்மானித்தவராக இளையாழ்வாரை திருத்திப் பணிகொள்வதற்காக பெரிய நம்பிகளை காஞ்சிபுரத்திற்கு அனுப்பினார். பெரிய நம்பிகள் இளையாழ்வாரை சந்திப்பதற்காக திருவரங்கத்திலிருந்து காஞ்சிபுரத்திற்கு கிளம்புகிறார். நாம் மறுபடியும் இளையாழ்வாரை பின்தொடர்கிறோம். ஓர் அறிவிப்பு. பிப்ரவரி பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நான்கு தினங்களிலும்